வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று இருபத்து மூன்றாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து, இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் வரை சந்திரன் உத்திரட்டாதியில் மீன ராசியில் இருக்கிறார். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்று முழுவதும் சந்திரன் மீன ராசியில் இருக்கிறார். சனியுடன் இணைந்திருக்கிறார். சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய நிலையில் இணைந்திருக்கிறார். இன்று புதன் கிரகம் மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு மாற்றமடைய இருக்கிறது. முக்கியமான கிரக மாற்றமாக இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் உடைய பலன்களை விரைவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு தொழில் பணியில் அற்புதமான ஏற்றம், வருமானம் உயரும், குடும்பத்தில் ஓரளவிற்கு நிம்மதி இருக்கும். பணிக்கான பிரயாணங்கள் சில வேலைகளுக்காக தொடர்ச்சியான சிறுதூர பிரயாணங்களாக இருக்கலாம். பேச்சினால் ஆதாயம் ஏற்படும். ஆனால் திருமண வாழ்வில் சற்று விட்டு கொடுப்பது, ஆர்குமெண்ட்ஸை தவிர்ப்பது நல்ல நிலை. ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு குழந்தைகளுக்கான வளர்ச்சி நிறைய ஏற்படக்கூடிய நல்ல நிலை. அதனால் மன மனதில் மகிழ்ச்சி ஏற்படும், நிம்மதி இதெல்லாம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் மிக அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழில் லாபம், உத்தியோகத்தில் வளர்ச்சி இதெல்லாம் ரிஷபத்திற்கு சிறப்பாக இருக்கிறது. தொட்டது துலங்கும், முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். வாழ்க்கை துணை ஆரோக்கியமும் திருமண வாழ்விலும் சற்று அதிக நிதானத்துடன் கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு சுப விரயங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான அனைத்து விஷயங்களும் சுப செய்திகளாக நினைத்தது நடக்கக்கூடிய நல்ல நிலை. பணி வளர்ச்சி ஏற்படும். பணிக்கான வெளிநாடு தொடர்பு வெற்றி கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஓரளவிற்கு மன நிம்மதியை கொடுக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் அதிகம் காட்டுவது நன்மை அளிக்கும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். இன்று சந்திரன் எட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு மாறி இருப்பது இவர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்து ஒரு நிம்மதியான நிலை. ஆனாலும் இவர்களுக்கு சில பிரயாணங்கள் தொடர்ச்சியாக அலைச்சல்களை கொடுப்பது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அதிக நிதானமும் கவனமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓய்வெடுப்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பணியில் ஏற்றம், ஆனால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணியில் பெண்களிடம் பேச்சில் நிதானமாக இருப்பது, தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது இதெல்லாம் கடகத்திற்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சில சுப விரயங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் சனியுடன் இணைந்த சந்திராஷ்டமமாக இருப்பதனால் ஆறுக்குடையவராக ஏழுக்குடையவராக இருக்கக்கூடிய சனி கிரகம் எட்டில் இருப்பது கண்டிப்பாக தொழில் விஷயங்களில் பணி செய்யக்கூடிய இடத்திலும் ரொம்ப நிதானமாக கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது, நிதானமாக கவனமாக இருப்பது நல்ல நிலை. தொழில் விஷயங்களிலும் இதே போல எச்சரிக்கையாக இருப்பது, பொறுமையாக இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கணவன் மனைவி வாக்குவாதம் கூடாது. இவர்களுக்கு புதிய நட்புகள் மூலியமாக அறிமுகம் புதிய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நிலையில் சற்று நிதானத்துடன் பழகுவது நன்மை அளிக்கும். பணி தொழில் வளர்ச்சி சீராக இருக்கும். மனதில் ஓரளவிற்கு தெளிவு உண்டாகும் கன்னி ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது துலாத்திற்கு பார்க்கலாம்.
தொழில் பணி தொடர்பான சுப விஷயங்கள், சுப செய்திகள் இவர்கள் காதில் வந்து சேரும். வளர்ச்சிகள் எல்லாமே பலவிதங்களில் குழந்தைகளுக்கு வளர்ச்சி, இவர்களுக்கு தொழில் வளர்ச்சி, பணியில் ஏற்றம், இதெல்லாம் திருப்தியான நிலை இருக்கும். திடீர் தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய நிலையும் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசி குழந்தைகளுக்கு மிக அற்புதமான வளர்ச்சி, வெளியூர் வெளிநாடு தொடர்பான வளர்ச்சிகள் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. விருச்சிக ராசி நண்பர்கள் தன்னுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி கண்டு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. கணவன் மனைவி மிக பொறுமையுடன் விட்டு கொடுத்து போக வேண்டும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் அஷ்டமாதிபதி புதனும் இணைந்திருப்பது வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் கவனம், அவர்களோடு இருக்கக்கூடிய உறவிலும் சற்று நிதானமாக இருப்பது நல்ல நிலை. அரசு அரசாங்க பணியில் உள்ள விருச்சிக ராசி நண்பர்கள் சற்று எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலும் பொறுமையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தாய் தந்தையை இருவருடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் காட்ட வேண்டும். தாய் தந்தையருடன் வாக்குவாதம் கூடாது. ஆனால் பணியில் ஏற்றம், அதிர்ஷ்டத்தால் நன்மைகள் இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை கொடுக்கும். புதிய அறிமுகங்களில் தனுசு ராசி நண்பர்களும் அதிக நிதானத்துடன் கவனத்துடன் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்கள் அவர்கள் வாழ்க்கை துணையுடன் ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டத்தால் நன்மை, தந்தை வழியில் உதவி, தந்தை ஆதாயம், இதெல்லாம் பெரிய நன்மைகளை குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையை கொடுக்கும். குழந்தைகளுக்கும் வளர்ச்சி, திருமணம், அவர்களுக்கு இடமாற்றம், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படும். ஆனால் மகர ராசி தன்னுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் இவர்களுக்கு சற்று பேச்சில் உணவில் நிதானமாக இருப்பது, பணியிடத்தில் ரொம்ப அதிகமாக கவனத்துடன் பேசுவது, ரொம்ப நிதானமாக பிறருடன் பேசுவதை கவனித்து கொண்டிருப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தந்தை வழியில் உதவிகள் ஏற்படும். உணவில் கட்டுப்பாடு, ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்ல நிலை. கணவன் மனைவி வாக்குவாதம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் மிக அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். ராசிக்குள் இன்று சந்திரன் இருக்கிறார். மீன ராசியில் பிறவி சந்திரன் மேல் கோச்சார சந்திரன், சனி, அஷ்டமாதிபதி சுக்கிரன் இருப்பது மிகுந்த மனநிலையில் மனநிலையில் மிகுந்த கவனத்துடன் இருப்பது, தேவையற்ற குழப்பங்களை தவிர்ப்பது, தேவையற்ற எதிர்கால கனவுகளை எதிர்கால வாழ்க்கையை நினைத்து கவலைகளை தவிர்ப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். புதிய முடிவுகள் எடுப்பதிலும் நிதானம் தேவை. ஆரோக்கியத்தில் அலட்சியம் கூடாது. கணவன் மனைவியும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும்.